எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நம்ம கருதுறோம். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்கள் அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரதானமாக நம்ம எல்லா செயலுக்குள்ளேயும் நம்ம சொல்லியிருக்கிறது தான். திருப்பியும் உங்களுக்கு ஒரு தடவை அது வேற வடிவத்துக்குள்ளே சொல்லணும் அப்படின்னு நம்ம கருதுகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மலைகளில் இமயமலை, மேற்கு தொடர்ச்சி மலை, எத்தனையோ மலைகள், ரொம்ப நுட்பமான மலைகள் இருக்குது, ரொம்ப நுட்பமான செயல்கள் இருக்குது. இந்த மலைகளையும் இந்த குகைகளையும் இந்த மரங்களையும் யோகிகள் நுட்பமாக பயன்படுத்தி கொண்டாங்க, நுட்பமாக செஞ்சாங்க. அவங்களுடைய வீடாக, அவங்களுடைய இருக்கிற இடமாக, அவங்களுடைய செயலாக, அவங்க ஒரு பிரதானமான ஒரு முக்கியமான மையமாக இடமாக வைத்து ஒரு பெரும் செயலாக்கத்தை இந்த மலைகள்லையும் இந்த குகைகளிலும் செய்தார்கள். நம்ம அடிப்படையா ஒரு மலையையும் ஒரு மரத்தையும் நம்மளையும் ஒப்பிடலாம். இந்த மூன்றும் ஒரே செயல் என்பதை நீங்கள் ஒப்பிட்டு கொள்ளணும். ஒரு மலையோட கீழே, அந்த மலையோட அடியில இருந்து மேலே பார்க்கும்போது அந்த மலை ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், ஒரு அதிசயமா இருக்கும். அந்த மலையோட உச்சிக்கு போனாதான் அங்க ஒரு செயல் இருக்கிறது, அங்க இறைவன் இருக்கிறார், அங்க ஒரு சிவலிங்கம் வச்சிருக்கிறாங்க, அங்க கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க எத்தனையோ மலைகளுக்கு இந்த மாதிரி ஏறுவாங்க. பொதிகை மலை பார்த்தீங்கன்னா உச்சியில போனாதான் அகத்தியரோட சிலை இருக்கு, அங்க போய் செஞ்சு வரலாம் அப்படின்னு ஏறுவாங்க. எதற்காக மலை ஏறுகிறோம்? எதற்காக உச்சியிலே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வைத்திருக்கிறார்கள்? அதே மாதிரி வெள்ளையங்கிரியா இருக்கட்டும், சதுரகிரியா இருக்கட்டும், எல்லா இடங்களையும் இதுபோல் ஒரு செயல் இருக்கிறது. மரங்களும் கீழே பார்த்தீர்கள் என்றால் வேறு இருக்கிறது, மேலே தலைகளோட மேலே ஒரு செயலாக்கமாக ஒரு பிரம்மாண்டமாக மரம் இருக்கும். மரத்தை கீழே ரசிப்பதோட ஒரு மனிதன் மரத்தை மேலே ரசிப்பான். ஒரு மனிதன் மரம் மேலே ஒரு நன்றாக இருந்தால்தான் அந்த மரத்தை ரசிக்க முடியும். மேலே தலை சரியில்லை என்றால் ஒரு மரத்தோட அந்த மரத்தை ரசிக்க முடியாது. அதே போல் ஒரு மனிதன் கீழே ஒரு செயல், மேலே ஒரு செயல் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு கீழே இருந்து ஒரு செயலாக்கத்தை தொடங்கப்பட வேண்டும். அதனால் கீழேயும் ஒரு செயலாக்கம் வைத்திருக்கிறார்கள், மேலேயும் ஒரு செயலாக்கம் வைத்திருக்கிறார்கள். அதனால் எப்பொழுதும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மலை ஏறுவது எதற்காக என்பது ஒரு இன்னொரு முக்கியமான காரியம். மலைக்குள்ளே சித்தர்கள் ஆற்றலை வைத்து விட்டு போயிருக்கிறார்கள், அங்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அது ஒன்று. இரண்டு, ஒரு மலையில் கீழிருந்து ஒரு மனிதன் மேலே போவது எதற்குன்னா, நம் உடலில் கீழிருந்து தவத்தில் முன்னேறினால் மேலே போய் அந்த உச்சத்தில் இருக்கின்ற அந்த செயலை போய் அடையலாம். மேலே இருக்க நீங்கள் சிவலிங்கத்தையோ உருவத்தையோ மேலே மலையின் உச்சியில வச்சிருக்கிறாங்கல்ல, அதுபோல் நீங்கள் அடையலாம். அதற்கான செயல் அப்படி என்பதற்கு பொருள் காட்டுவதற்கு தான் மலையோட உச்சியில் வைத்திருக்கிறார்கள். அதனால் மலை உச்சியிலே இறைவன் குடியிருக்கிறானா, இறைவன் அங்கேயே உட்கார்ந்துதான் தவம் செய்தானா, மலையில் கீழே உட்கார்ந்திருக்கலாமே, இந்த ஓரமா உட்கார்ந்திருக்கலாமே கேள்வி சில பேர் கேட்கலாம். ஆனால் அதற்கான பொருள்கள் என்ன என்று கேட்டால், அது ஒரு குறியீடாக சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்கள் இப்போ பொதிகை மலை ஏறும்போது ரொம்ப கடுமையாக இருக்கும், ஒரு பாதைகள் இருக்கும், 2 நாள் 1 நாள் பயணமாக இருக்கும். அந்த பயணத்தில் நீங்கள் கற்றுக்கொள்வது என்ன என்றால், கீழிருந்து போய் மேலே போகும்போது அது ஒரு அனுபவம் தான். அதுபோல்தான் நம் உடலில் தியானம் செய்ய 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 ஒரு அனுபவத்தில் மேலே செல்ல வேண்டும். மேலே சென்றாதான் காட்சி, மேலே சென்றாதான் ஒரு நிலை, மேலே சென்றாதான் ஒரு தத்துவார்த்தமான செயலை செய்ய முடியும். ஆனால் மேலே செல்வதற்கு எது மூல குருவாக இருப்பது என்றால் கீழே. ஒரு மனிதன் கீழேயே அடிபணிய வேண்டும். அதனால்தான் எப்பொழுதுமே ஒரு குருவை பாதத்தை ரொம்ப முக்கியமாக பிரதானமாக பற்றி கொள்வார்கள். பாதம் ரொம்ப முக்கியம் என்று சொல்வார்கள். குருவுடைய மிகப்பெரிய முக்கியமானது இறைவனுடைய முக்கியமான செயல் பாதம் பார்கள். பாதம் என்பது கீழிருந்து ஒரு செயல் ஆரம்பிப்பது என்பதுதான். அது மாதிரி மலையோட கீழ்ப்பகுதியிலே ஒரு மனிதன் ஒரு செயலை செய்து விட்டு தான் மேல் பகுதிக்கு போக வேண்டும். அப்பொழுது கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு மனிதன் மேலே போகும்போது அதுக்குள் எவ்வளவு கடுமையாக இருக்கிறது, எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. சதுரகிரி வெள்ளையங்கிரி எல்லாம் மலை ஏறும்போது மூச்சு வாங்கி போதும் போதும்னு ஆகிவிட்டது என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த மலையில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்று கேட்டால், மலை இந்த 7 மலை ஏறணும் வெள்ளையங்கிரியில் இவ்வளவு பெரிய கடினமாக இருந்தது, இவ்வளவு பெரிய போராட்டமாக இருந்ததுங்கிறதெல்லாம் தவத்திலே கீழிருந்து ஒரு மனிதன் தவத்தால் ஒரு அனுபவத்தை பெற்று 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 எப்படி வர வேண்டும், எப்படி நடக்கும், உள்ளே என்ன மாதிரியெல்லாம் சூழல்கள் இருக்கும் என்பதற்கு இந்த மலையெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. இதுபோல்தான் நமக்கு அந்த வலியும் துன்பமும் வேதனைகளும் கஷ்டங்களையும் கடந்து வந்தால் மேலே நீங்கள் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன ஆகிறது, ஒரு சொர்க்கத்தை பார்த்த போல், எதையோ அடைந்தது போல், எதையோ பெற்றது போல் நீங்கள் மேலே போய் ஒரு பேரானந்தத்தை அனுபவிக்கிறீர்கள். அதே போல்தான் இந்த தவத்திலையும் மேலே உச்சிக்கு போனால்தான் ஒரு பேர ஆனந்தத்தை தொட முடியும். அதற்காகத்தான் மலையை நம் இப்படி ஒரு வடிவத்தில் வைத்திருக்கிறார்கள். அதே போல்தான் மரங்களையும் வைத்திருக்கிறார்கள். வேரிலிருந்து கீழிருந்து ஒரு செயலாக்கத்தை செய்தால்தான் மேலே அந்த மரத்தோட தலையை ரசிக்க முடியும். அதுபோல்தான் மனிதனும். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே கீழிருந்து ஒரு செயலாக்கத்தை தியானத்தில் எப்பொழுதுமே மேற்கொண்டு மேலே வர வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு முழு செயலாக்கமாக முழு சக்திகளை நீங்கள் பெற்றுவிட முடியும். அதற்கு ஒரு செயல் புரிய முடியும். இப்பொழுது நாம் சொல்லியிருக்கிறோம், நீங்கள் சுவாசத்தை மட்டும் கவனிகள் என்று சொல்லிவிட்டீர்கள், இப்போ கீழிருந்து வர வேண்டும் என்பது சொல்கிறீர்கள், இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று கேட்கலாம். சுவாசத்தை ஒரு மனிதன் கவனிக்க ஆரம்பித்தால் அவன் சுவாசம் போகிறதே கீழே தான் போகும், மேலே ஆரம்பித்து கீழே போய் இறங்கும். அது என்ன என்று கேட்டால் நாம் சொல்லியிருக்கிறோம் காலியாக இருக்க வேண்டும் என்று. ஒரு மனிதன் பதிவுகள் வெளியேறினால் கீழே இருந்து நிரம்பி வந்து மேலே வரும். நீங்கள் ஒரு குடத்தையோ ஒரு தவளையோ எதை வென்றாலும் பாருங்கள், கீழே அகலமாக இருக்கும், வாய்கள் மேலே வந்து அது அப்படியே சுருங்கி சுருங்கி கம்மியாக வரும். அதுபோல்தான் மனிதனுடைய செயல். கீழே அகலமாக இருக்கும், சுருங்கி சுருங்கி கழுத்துக்கு மேலே வந்தால் அந்த வாசல் ரொம்ப கம்மியாக வந்து தலைக்கு மேலே வந்துவிடும். அதுபோல் கீழிருந்து நிரப்பி கொண்டு வர வேண்டும். அப்பொழுது நீங்கள் சுவாசத்தை கவனிக்க கவனிக்க அந்த சுவாசம் அதிகரித்து அந்த சந்திரக்கலை சூரியக்கலை போய் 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 என்னாகும், கீழிருந்து நிறைத்து வந்து கடைசியாக நிரம்பி வழிவது எங்கன்னு கேட்டீங்கன்னா உங்க புருவ மத்தின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான நெற்றிக்கண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தில் ஒரு செயலாக்கம் இருக்கும். அங்க என்ன நடக்கும் என்று கேட்டால், நம் உலகமே போற்றி வணங்கக்கூடிய எனக்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிற அந்த ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய அந்த அன்னை பராசக்தியாக இருக்கக்கூடிய வாழையாக இருக்கக்கூடிய அந்த மனோன்மணியாக இருக்கக்கூடிய என் தாய் பாலாவாக இருக்கக்கூடிய அவள் அந்த சுவாசத்தை அவள் வந்து மறைந்து கொள்வாள். அவள் மறைந்து கொண்டு ஒரே செயலாக மாறி போகும். அப்போ ஒரு சுவாசம் ஒரு நாடியாக மாறினால் மட்டுமே ஒரு மனிதன் மேலே முழு நிலையை எட்ட முடியும் என்பதற்கு பொருள். அப்பொழுது எப்பொழுதுமே கீழிருந்து ஒரு செயலாக்கம் செய்வதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் மலை ஏறும்போது எப்பொழுதுமே மலை ஏற முடியவில்லை என்று யாரும் வருத்தப்பட தேவையில்லை. மலைக்கு கீழே உட்கார்ந்து நீங்கள் தவம் செய்தால் மலைக்கு மேலே இருக்கிற ஆற்றல்கள் கூட உங்களை நாடி வந்துவிடும். இதுதான் இதில் இருக்கிற உண்மையான செயல். அதனால் தவம் செய்கின்ற ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு கவனம் என்ன என்று கேட்டால், எல்லாம் நினைத்து கொண்டிருக்கலாம், சுவாசத்தை கவனிப்பது ஒரு பெரிய வேலை இல்லை, அது ஒரு சாதாரண விஷயம்னு. இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய யோகிகள் எல்லாம் இந்த சுவாசத்தை கவனிக்கிறதுல தான் பெரிய போராட்டமே இருக்கு. இந்த சுவாசத்தை நீ கவனித்து விட்டால் இதை தாண்டி உலகத்துல வேற எதுவும் உனக்கு தேவையில்ல. கத்தி தேவையில்ல, அருவா தேவையில்ல, ஆயுதம் தேவையில்ல, துப்பாக்கி தேவையில்ல, எந்த விஷயமும் தேவையில்ல. நீ எந்த பயிற்சியும் உன் உடலை போட்டு கசக்க வேண்டாம், புளிய வேண்டாம், கவனத்தை வைக்க வேண்டாம், இந்த சுவாசத்தை எடுத்துட்டு போய் அந்த சுவாசத்துல சேர்த்த வேண்டாம், இந்த சுவாசத்தை தூக்கி கொண்டு அதுல கொண்டு செலுத்த வேண்டாம், நீ இங்கிட்டு குப்பரை பொருளை படுக்க வேண்டாம், மல்லாக்க படுக்க வேண்டாம், கண்ணை தூக்க வேண்டாம், கண்ணை பிரட்ட வேண்டாம், கண்ணை நிமிட்ட வேண்டாம், கண்ணை மூட வேண்டாம், சிரிக்க வேண்டாம், வாயை புழக்க வேண்டாம், ஆட வேண்டாம், உடியாற வேண்டாம், தலைகீழ நிக்க வேண்டாம், ரெண்டு கால் மேலையும் காலை போட்டுட்டு இருக்க வேண்டாம். எந்த முத்திரையை பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நீ ஒழுங்கா சுவாசத்தை கவனிச்சா உன் கால் தானாக மடங்கும், உன் கை தானாக முத்திரை வந்து சேரும், உனக்குள்ள இருக்கிற செயல் அதுவாக நிகழும். இதுதான் அதுல இருக்கிற உண்மையான செயல்.
எனெல்லாம் ஆரம்பத்தில் ஒரு முத்திரையும் பற்றி எனக்கு தெரியாது. எப்படி மடித்து உட்கார வேண்டும், எப்படி முத்திரை போட வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும், எதுவும் தெரியாது. அந்த சுவாசம் அதற்கு தானாக ஒரு செயல் நடந்ததுக்கு அப்புறம் அது எல்லா செயலையும், உடம்பை வளைப்பது, நிமித்துவது, உடலை எப்படி செய்து கொள்வதோ அது எல்லாம் இயற்கையாக நிகழ்ந்தது. அதனால் சுவாசத்தை ஒரு மனிதன் கவனிக்க தொடங்கினால் என்றால்தான் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிற மனிதர்கள், இல்லறத்தில் இருக்கிற மனிதர்கள், தவம் பழகாத மனிதர்கள், தவத்தை வேற வடிவத்தில் பழகுனவர்கள் எல்லாம் உடல் ரீதியாக பாதிப்பிலிருந்து தப்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அனுபவத்தை பெறுவதற்கும் ஒரு அமைதியை பெறுவதற்கும் உள்ளே இருக்கிற ஒரு ஏக்கத்தோடைய பேர் செயலை பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால் எப்பொழுதுமே நீங்கள் கீழிருந்து ஒரு செயலாக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை பார்க்க வேண்டும். இதற்காக தான் மலை ஏறும்போது நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த மலையில் எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது, எவ்வளவு பெரிய துன்பம் இருக்கிறது என்றால் அதே போல் தியானத்திலும் இருக்கும். கீழிருந்து மேலே ஏறி வருவது அவ்வளவு சாமானிய காரியம் இல்லை. அப்போ அதுக்குள்ளே எவ்வளவு பெரிய போராட்டமும் நெருக்கடியும் இருக்கிறதோ அதுபோல் நமக்கும் ஒரு நெருக்கடியும் ஒரு போராட்டமும் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செயல் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு வயதாகிவிட்டது, ஒரு மலை மேல் ஏற முடியவில்லை அப்படி என்று நீங்கள் தயவு செய்து வருத்தப்பட்டு விடாதீர்கள். மலைகள், சித்தர்கள் என்பது, ரிஷிகள் என்பது, இங்க குருக்கள் என்பது எங்கேயோ மலையில் உச்சியில் உட்கார்ந்திருப்பார்கள், அங்க போனா நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார்கள் நீங்க தயவு செய்து நினைச்சிடாதீங்க. உண்மையான தியானம், உன் சத்தியத்துக்குள்ள தியானம், நேர்மையான செயல், தர்மத்தோட ஒரு செயல் நடந்தால் எங்களது எங்க இருந்தாலும் அங்கே அவர்கள் வந்து விடுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதற்காக மலையில் அடியில் உட்கார்ந்து கூட நீங்கள் வயதாகிவிட்டது என்றால் அந்த இடத்தில் உட்கார்ந்து தவம் செய்தா கூட ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய செயலையும் உருவாக்கிவிட முடியும் என்பது உண்மையான செயல். அதுபோலதான் இமயமலையா இருக்கட்டும், மேற்கு தொடர்ச்சி மலையா இருக்கட்டும், இந்த மலைகளெல்லாம் இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாகவும் ஒரு முன் உதாரணமாகவும் திகழுகின்ற ஒரு செயல். நம் எப்படி ஒவ்வொரு ஊர்களையும் குறிப்பிடுகிறோம், ஒவ்வொரு நாடுகளையும் குறிப்பிடுகிறோம், ஒவ்வொரு மாநிலத்தையும் குறிப்பிடுகிறோம், அதுபோல சித்தர்களுக்கு யோகிகளுக்கு முக்கியமான இடங்களாக இந்த மலைகளையும் இங்க இருக்கிற வசிக்கின்ற இங்க மரங்களையும் நாம் குறிப்பிடுவோம். இந்த மரங்களும் இந்த குகைகளும் இந்த மலைகளும் அவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் அவர்கள் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாகவும் இதுகள் இருந்திருக்கிறது. அதனாலதான் ஒரு பெரிய செயல்களை, ஒரு சரித்திர வாய்ந்த செயல்களை ஒரு யோகியால் செய்ய முடிந்தது, ஒரு செயல்களை எடுத்துக்கொண்டு அடுத்த இடத்துக்கு போக முடிந்தது. அதனால் எப்பொழுதும் நம்மை தன்னை வருத்தி கொண்டு ஒரு வேலை செய்வதோட அதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு ஒரு வேலையை செய்ய வேண்டும்.
ஒரு வேலையை செய்ய தொடங்கும் போதே அதில் என்ன அனுபவத்தை பெறப் போகிறோம் என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அனுபவம் என்பதுதான் ஒரு மனிதனுடைய ரொம்ப முக்கியமான செயல். தவம் என்பது ஒரு அனுபவத்துக்குரிய விஷயம்தான். அந்த அனுபவத்தை எப்படி பெறப்போகிறோம், தவத்தில் என்ன நிகழ்கிறது என்பதை நாம் கவனித்து ஒரு செயல் செய்ய வேண்டும். அனுபவம் பெறுவதே தலை சிறந்த செயல் என்பது பொருள். அனுபவம் உள்ளே மாற்றம் அடைய அடைய கேள்விகள் குறையும், செயல்கள் குறையும். அப்பொழுது நிதானம் பிறக்கும். நமக்குள்ளேயே ஒரு சேஞ்ச் தெரியும். அந்த சேஞ்சை நம்மளால் உணர முடியும். இன்னைக்கு ஒரு செயல் நடந்து விட்டது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது. நாளை இதோட வேற ஒரு செயல் இருக்கும் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் முக்கியமான இடங்களில் ஒரு மையமாக இருக்கிறது. இங்க குற்றாலம் இந்த செயலுக்குள் உங்களுக்கு தெரியும். இது ஒரு காலகட்டத்தில் யோகிகள் வந்து இங்கு பெரும் செயலாக்கத்தை செய்திருக்கிறார்கள். ஒரு பெரிய செயலாக்கமாக இருந்திருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் இது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டிருக்கிறது, மாறி இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் இந்த குற்றாலத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஆன்மா அனுபவம் பெறுகிற இடம் என்று அழைப்பார்கள். இங்கு ஒரு அனுபவத்தை பெற முடியும். அனுபவத்தை தெரிந்து கொள்வதற்காக ஒரு இடமாக ஒரு காலகட்டத்தில் இது திகழ்ந்திருக்கிறது. அதுக்காகத்தான் மேற்கு தொடர்ச்சி மலையை ரொம்ப முக்கியமாக மலைகளாக சொல்வார்கள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை பொறுத்தளவுக்கு சித்தர்கள் அதிகமாக பயன்படுத்திய மலைகள், அதிகமாக தவம் செய்த மலைகள். எம் வாழ்க்கையிலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு முக்கியமாக மையமாக இருந்திருக்கிறது, ஒரு மையக்கோளாக இருந்திருக்கிறது, ஒரு செயலாக இருந்திருக்கிறது. அது இயற்கையாக நிகழ்ந்தது. தயவு செய்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு போனா ஒரு ஆற்றல் கிடைச்சிரும், ஒரு சக்தி கிடைச்சிரும்னு நீங்களா எதுவும் கற்பனை பண்ணிடாதீங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு வர வேண்டும் என்பதை இயற்கையாக நிச்சயமாக தீர்மானிக்கும். அது எங்க உங்களை அழைத்து செல்ல வேண்டுமோ அது அழைத்து செல்லும். நீங்கள் ஒரு பயணத்தை கூட தன்னை வருத்தி கொண்டு செய்யக்கூடாது. தன்னை வருத்தி கொண்டு தன் குடும்பத்தை வந்து உதாசீனப்படுத்திவிட்டு ஒரு பயணத்தையோ ஒரு சத்சங்கத்துக்கோ நீங்கள் வருவதை தவிர்த்து விடுங்கள். எல்லாருடைய அன்பும் எல்லாருடைய செயலும், ஏன்னா நீங்கள் வருவது எதற்காகன்னு மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு அனுபவத்தை பெறுவதற்கும் வாழ்க்கையில இப்ப இருக்கிற செயல் ஒரு சேஞ்ச் ஆகிறதுக்கு தான் வர்றீங்க. அங்க ஒரு சண்டையை போட்டு அங்க ஒரு செயலை பண்ணிட்டு நீங்கள் வருவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன் என்று கேட்டால் அவர்களுக்கு புரியாதுதான், அவர்களுக்கு தெரியாதுதான். ஆனால் அதை எப்படி சரி செய்ய வேண்டும், அதை எப்படி அமைதிப்படுத்திக்கிட்டு வர முடியுமோ அதை நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். அதனாலதான் தன்னை வருத்தி கொண்டு ஒரு பயணத்தை செய்யக்கூடாது. நீங்கள் வீட்டில் இருந்து பஸ்ஸில் ஏறுவதோ ட்ரெயின் ஏறுவதோ அது எல்லாமே ஒரு அனுபவம் தான் உங்க வாழ்க்கையில். சிறு சிறு விஷயங்கள் கூட அனுபவம் தான். நீங்கள் குற்றாலத்தில் இருக்கின்ற அனுபவமும் சென்னையில் நீங்கள் கோயம்பேடில் பஸ் ஏறும்போதோ இல்ல புதுசாக திறந்திருக்கிற பேருந்தில் இருந்து பஸ் ஏறும்போது கூட நீங்கள் அந்த இடத்தில் கூட ஒரு அனுபவத்தை பெற்ற முடியும். ஏன என்றால் நீங்கள் விழிப்போடு இருந்தால் எல்லா இடங்களிலும் சிறு சிறு அனுபவங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கும். அனுபவம் என்பது ஒரு மனிதனின் ரொம்ப தலை சிறந்த ஒரு செயல் என்று சொல்வார்கள். ஒரு யோகியே அனுபவத்திலிருந்து தான் எல்லா செயலையும் பெறுகிறார். அனுபவம் என்பது அங்க தவத்தால் நடக்கின்ற ஒரு செயலால் ஒரு மாற்றம் அடைந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு என்ன செயல்கிறது நடக்கிறது என்றால், அவருடைய முந்திய வாழ்க்கை தெரிந்து விடுகிறது. அவருடைய எல்லா செயலும் தெரிந்த உடனே அதை அனுபவமாக எப்படி எடுத்துக்கொண்டு போவது, அதை எப்படி செய்வது என்பதற்கு அவருக்கு நுட்பமாக தெரிந்து விடுகிறது. அதனாலதான் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார்கள், அதை அனுபவமாக செய்ய வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும், ஒரு செயலை அனுபவமாக பெற வேண்டும், அனுபவமாக கவனிக்க வேண்டும், அதை அனுபவமாக அனுபவித்து ரசிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்ப அனுபவம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு செயலாக இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு அனுபவம் என்று ஒன்று இருந்தால் குடும்பத்தையோ படிப்பையோ பயணத்தையோ தியானத்தையோ கையாள்வதற்கும் எதிர்கொள்வதற்கும் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த அனுபவம் குறைவாக இருக்கிறதுனால தான் நம் பிறர்களை கையாள்வதோ இல்லை இந்த உலக சூழலை கையாள்வதோ நம் உடல்களை சூழல் கையாள்வதோ நாம் சிரமப்படுகிறோம். அந்த அனுபவம் சரியாக இருந்தால் நம் பெரும் நோய் தொற்றில் இருந்தாலோ இல்லை பெரும் துன்பத்தில் இருந்தாலோ பெரும் கடனில் இருந்தாலோ நிச்சயமாக அந்த அனுபவம் நம்மளை ஒரு தவறான பாதைக்கு வழி நடத்தாது, ஒரு தவறான செயலுக்கு நம்மளை கொண்டு போகாது. அதனாலதான் எப்பொழுதுமே ஒரு யோகி அனுபவத்துக்காக காத்து கொண்டே இருப்பான். அவனுக்கு கொஞ்சோண்டு ஒரு செயல் வந்தோன்னா அந்த அனுபவம் பத்தாது என்று நினைப்பான். அவன் முழு கதையும் கேட்டு முடிக்க வேண்டும், முழு படமும் தெரிய வேண்டும். ஒரு படத்தில் இருக்கின்ற 10 காட்சிகளை தெரிந்து கொண்டு இந்த படம் இவ்வளவுதான் என்று தெரியக்கூடாது. அதுபோல் ஒரு செயலை அவன் முழுதாக தெரிய வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டே அமர்ந்திருப்பான். குடத்தில் கால் குடம் தண்ணி நிறைந்தவுடன் அவன் கீழே இறங்கி வந்து வேலை செய்ய மாட்டான். அப்படி வேலை செய்தான் என்றால் அந்த மீதி குடம் நிறையவே நிறையாது. நிறைய பேருக்கு கால் குடம் நிறைந்த உடனே வேலை செய்ய போய் முழு குடமும் நிறையாமல் கால் குடத்தையே முழு குடம் என்று நினைத்து பாதி பேர் மாண்டு போனவர்கள் உண்டு. இது நிஜம். ஆனால் முழு குடம் நிறையும் வரை ஒரு யோகி குடத்தே மறந்தது போல் உட்கார்ந்திருப்பான். குடம் நிரம்பி வழிந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அதற்கப்புறம் தான் குடம் நிரம்பி விட்டது, எல்லாம் பெற வேண்டியதை பெற்றுவிட்டால் நீ போய் உன்னுடைய பணி செய் என்றால் அப்பொழுது என்ன சரிதானா, நிறைந்து விட்டதா அப்படி என்று எல்லாம் பெற்றவன் நிதானத்தோட நிறைந்து ஊத்தி போய்கிட்டே இருக்கும். அப்பொழுதும் அவன் நிதானமாக என்ன செல்வான், அந்த அனுபவத்தை பாருங்கள், எழுந்திருக்கலாமா போகலாமா இந்த வேலை செய்யலாமான்னு யோசிப்பான். அப்ப அந்த அனுபவம் அவனையே பெரிய அனுபவமாக மாத்தி அந்த நிதானத்துக்கு கொண்டு போயிடுறது. நம்ம உலகத்துல எங்க பார்த்தாலும் ஒண்ணு சொல்லுவாங்க, நீ எது வேணாலும் செய்ப்பா, கொஞ்சம் நிதானமா இருப்பா, நீ செய்யற வேலையில ரொம்ப நிதானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிளாரிட்டியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளாரிட்டி, இந்த நிதானம் எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க கூட பயணிக்கிறவங்க, உங்க கூட இருக்கிறவங்களை பயப்படாம எடுத்துக்கிட்டு போறது. ஒருவேளை சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, எந்த பக்கம் போறதுனே தெரியல, ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு அனுபவம் வாய்ந்தவர் கூட இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, எதுவும் பயப்படாதீங்க, உங்களை நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சரி, ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்னு இருக்கும். ஐயோன்னு உங்களோட சேர்ந்து அவரும் புலம்பிட்டாருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீர்கள் என்றால் மரண பயம் வந்துவிடும். இதே போலதான் குடும்பங்களில், ஆபீஸுகளில், படிப்புகளில், எல்லா இடங்களிலும் இந்த அனுபவம் வாய்ந்த செயல்களை அப்ளை செய்வதே இல்லை, நம் பயன்படுத்துவதே இல்லை. குடும்பங்களிலும் எல்லா இடங்களிலும் இது நிச்சயமாக இந்த அனுபவத்தை பெறுவது வரைக்கும் காத்திருக்க வேண்டும். திருமணங்களிலெல்லாம் நிறைய குழப்பங்கள் வருவதற்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் அனுபவங்கிறதும் ஒரு பெரிய காரணம். அதனாலதான் தபத்திலும் பெரிய அனுபவத்தை நாம் பெற வேண்டும். அனுபவம் வர வரைக்கும் நாம் காத்திருந்து ஒரு செயலாக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு செயலாக்கத்தோடு போக வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால் இந்த மலைகள், இந்த மரங்கள், நம்ம எல்லாமே ஒரு கீழிருந்து ஒரு செயல் வந்தால்தான் மேலேயே நம் ஜோதியையே கடவுளையே காண முடியும். கீழே தான் முக்கியமான செயல் இருக்கிறது. அதனால் கீழிருந்து வணங்கி வந்தால்தான் ஒரு செயலை மேலே காண முடியும் என்பதற்கு பொருள் அதுதான். அதனாலதான் தரையில் சூரியனை வைக்காமல் ஆகாயத்தில் வைத்தார்கள். ஏன் என்று கேட்டால் கீழிருந்து ஒரு செயல் வந்துதான் மேலே ஒளியாக இருப்பது என்பதற்கான பொருள் அதுதான். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி இந்த குற்றாலம் என்பது மேற்கு தொடர்ச்சி மலையோடு ஒரு மையமாக இருப்பதனால் இந்த இடத்தில் ஒரு சத்சங்கம் வைத்தால் நன்றாக இருக்கும் என்பதற்காக பிரபஞ்சத்தோட செயலாகத்தான் இந்த இடத்தில் ஒரு சத்சங்கத்தை நாம் வைக்கிறோம். 3ஆம் தேதி அதிகாலையில 7 மணிக்கு நம் சத்சங்கத்தை வைத்திருக்கிறோம். 5 மணிக்குத்தான் பிளான் செய்தோம். அதுக்கான போக்குவரத்துகள் கொஞ்சம் இருப்பதனால் இங்கு இருப்பவர்கள் கொஞ்சம் சிரமப்படுவார்கள். அதனால் இது கொஞ்சம் நீங்கள் பார்த்து கொண்டு 7 மணிக்கு வந்துவிடுங்கள். அந்த கோவில் குற்றாலநாதர் என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் கோயில் வாசலிலே இடம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறது, நல்லா அமைதியாக இருக்கிறது. சீசன் இல்லாதனால் கூட்டம் கம்மியாக இருக்கிறது. நதிகள் கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அதனால் விரிப்புகள் மட்டும் நீங்கள் கையோடு ஒரு சின்ன பாயை வைத்து கொண்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த சத்சங்கத்தில் நம் தேவையான செயல்களை பேசுவோம். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். சரியாக ஒரு 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ள நான் அந்த இடத்தில் இருப்பேன். நீங்கள் அந்த கோவில் தான் பழைய கோவில் உங்களுக்கு தெரியும். மெயின் அருவிக்கு போகிற இடத்துக்கிட்ட இருக்கிற கோவில் அது. அந்த கோவில் வாசல்ல வந்துருங்க. வெளியில தான் நம்ம உட்கார போகிறோம். அந்த இடத்துல எந்த தொந்தரவும் இல்லை. ரெண்டு மூணு பக்கமும் இடம் இருக்கு, எங்கே வேணாலும் உட்காரலாம். அந்த சத்சங்கத்தை முடித்துவிட்டு உணவு அருந்திவிட்டு நாம் கிளம்பலாம். அதிகபட்சமாக ஒரு சத்சங்கம் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்கும். அதிகபட்சமாக இன்னும் குறைந்தபட்சமாக 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கலாம். அதற்கப்புறம் உங்களுக்கு வேற ஏதாவது திட்டங்கள் இருந்தால் அதற்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க. உங்களுடைய செயலை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.